வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கேட்கும் விஷயங்களுக்கு ஏற்ற தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்கிறேன். இதுவரை நடக்காது என்று விட்ட விஷயம் கூட உடனே நடக்க, உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேர, குறிப்பாக கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க, ஏமாந்த பணம் திரும்பி வர இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். வழிபாடுகளும் பூஜை முறைகளும் நமக்கேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நினைத்தது நடக்கும். இப்ப பரிகாரத்துக்கு தேவையான பொருள் இரண்டே இரண்டு தாங்க. ஒன்று பாத்தீங்கன்னா வெற்றிலை, இரண்டாவது அரகஜா. பதினோரு வெற்றிலைகள் எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா அரச இலைகள் இருந்தாலும் ஓகே, அரச இலைகளும் எடுத்துக்கலாம். பதினோரு வெற்றிலை அல்லது பதினோரு அரச இலைகளை எடுத்து அரகஜாவை உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு குலதெய்வத்தை மனதார வணங்கிட்டு உங்க மோதிர விரலால ஒவ்வொரு வெத்தலைக்கும் நடுவுல அரகஜாவை வந்து தடவி விடுங்க. தடவிட்டு மாலை போல் நீங்க வெத்தலையை வந்து தொடுத்துக்கணும், அதாவது கோர்த்துக்கணும். இல்ல அப்படின்னா கட்டிக்கணும். கட்டி கொண்டுட்டு போய் உங்கள் ஊரில் இருக்கும் விநாயகர் ஆலயத்துக்கு போய் மாலையாக சாற்றி உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாங்க. நிச்சயமாக பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். வெற்றிலையில அரகஜாவை தடவும் போது பாத்தீங்கன்னா பணம் உங்களுக்கு சேர்வதற்கான வாய்ப்புகள் தொடர்ந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தொழில்ல முன்னேற்றம் உண்டாகுவதற்குமே பாத்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை தோறும் செஞ்சு பாருங்க. சனிக்கிழமை தோறும் காலையில வெற்றிலை அல்லது அரசியலை வாங்கி அரகஜாவை தொட்டு மோதிர விரலால தடவி குலதெய்வத்தை வணங்கிட்டு கொண்டு போய் பிள்ளையார் கோயில்ல பிள்ளையார் கழுத்துல மாலையா போட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி பாருங்க. தொழிலும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஒன்றாகும். நம்ம சேனல்ல இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. இப்ப நான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.